வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கேட்டிருந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்பை பற்றி பேச போகிறேங்க. பழைய வீட்டை இடித்து வாஸ்து குற்றத்தை சரி செய்யும் பொழுது அற்புதமான ரிசல்ட் கிடைக்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வருதுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. அதில் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த அறியாமை, தெரியாமை. அதாவது வந்துங்க நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10,000 வீடாவது நம்ம பழைய வீடுகளை இடித்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து அதுலேருந்து புது வீடு வாங்கி நிறைய கட்டி பெரிய ஆளாக வந்திருக்கிறவங்கள நிறைய பேர் நம்மளுடைய அனுபவத்திலேயே பிடிச்சிருக்கிறேங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய வீடு ஒருத்தர் வந்து ஈசானிய மூலையில் வீட்டை கட்டி காம்பவுண்ட் போட்டு கட்டி வச்சிருந்தார். அந்த வீட்டை வந்து நம்ம சரி பண்ணும்போது எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காம்பவுண்ட் சுவரை இடித்து போட்டு காம்பவுண்ட் சுவரை வந்து கரெக்ட் பண்ணி கட்டி இப்போ கிழக்கு வீடாக மாற்றி ஃபஸ்ட் கிளாஸான ரிசல்ட்ஸ் கொடுத்தோம். அதில் வந்து மிகப்பெரிய வெற்றியாளராக வந்தாங்க. காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் தெரியாமல் வீட்டையே இடிப்பாங்க. அதாவது வீடு இடிக்கவும் வீடு இடிக்க வேண்டியதில்லை, அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பழைய வீட்டை கட்டும் பொழுது தென்மேற்கு மூலையில் கட்டிக்கிட்டா பிரச்சனை இல்லை. அதில் அதே மாதிரி வந்துங்க காம்பவுண்ட் சுவர், மதில் சுவர். மதில் சுவர் என்பது மிக மிக முக்கியம். பழைய வீட்டுக்கு வந்துங்க ஒரு வீட்டுக்கு வந்து இராணுவ கவசம் மாதிரி மதில் சுவர். மதில் சுவர் இல்லாத வீடு வந்து அரை வீடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீடு கட்டினது வந்து 30 வருஷமா நாங்கள் மதில் போடலைங்க, இடம் இல்லைங்க, இப்படி தான் கட்டுவாங்க. சில பேர் இடமே அரை சென்ட் இருக்குது, ஒரு சென்ட் இருக்குதுன்னு கட்டுவாங்க. அதாவது வந்து எவ்வளவு கம்மியாக இருந்தாலுமே மதில் சுவர் போட்டு கட்ட முடியுங்க, நிச்சயமாக கட்ட முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கீழ் ஃப்ளோரில் வந்து வண்டி நிறுத்தறக்க வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கூட வீடு கட்டலாம். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல, எப்படியோ கட்டி வச்சிடுறாங்க. ஆனால் பழைய வீடு அடித்து கட்டும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் நிறைய பேர் அடைஞ்சிருக்கிறாங்க. நம்மளுடைய சேனல்லையே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபீட்பேக்கில், Client feedback இல் போய் பாருங்கள், நிறைய தெரியும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.